இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து காணாமல் போன அண்ணாமலை வீட்டுக்கு வந்த நிலையில் அவரிடம் வந்து அனைவரும் விசாரித்து கொண்டிருக்கும் வேளையில் மனோஜுக்கு கடன் கொடுத்த பைனான்சியரும் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்கிறார். இதையடுத்து நான் தான் அவரை வர சொன்னேன் என அண்ணாமலை சொல்கிறார். தான் வீட்டை விட்டு சென்ற பிறகு பைனான்சியரை சந்தித்து தன் ஊரில் உள்ள சொத்தை அடமானம் வைத்து 3 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்ததாகவும் மீதமுள்ள பணத்தை மனோஜ் மாதம் மாதம் வந்து கொடுக்க அந்த பைனான்சியர் வந்து சம்மதம் தெரிவித்த விஷயத்தையும் அண்ணாமலை வந்து சொல்கிறார். இதையடுத்து வந்து பேசிய அந்த பைனான்சியர் என் வாழ்க்கையில் இவரை போன்ற ஒரு தந்தையை பார்த்ததில்லை என ஃபீல் பண்ணி பேசியதோடு அண்ணாமலையை மிரட்டி கையெழுத்து வாங்கிய பத்திரத்தை கிழித்து போடுகிறார். அது மட்டுமின்றி மனோஜ் தன்னிடம் வாங்கிய கடனுக்கு வட்டி தொகை செலுத்த வேண்டாம் என்றும் அவர் வாங்கிய தொகையை மாதம் மாதம் வந்து 1 லட்சமாக கொடுத்து கழித்து கொள்ளுமாறு கூறியிருக்கிறார். இதற்கு சம்மதம் தெரிவித்து மனோஜ் மற்றது ரோஹிணி இருவரும் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு தருமாறு கேட்க அவர்களும் கையெழுத்து போடுறாங்க. இதையடுத்து மாதம் 1 லட்சம் பணம் எப்படி கட்ட போகிறோம் என யோசிக்கும் மனோஜ் மற்றும் ரோஹிணி வேறு ஏதாவது புது பிஸ்னஸ் தொடங்கலாமா எனவும் ஆலோசித்துள்ளனர். இறுதியாக நமக்கு தெரிந்த இந்த ஷோரூம் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணலாம் என முடிவெடுக்கிறாங்க. பிறகு வந்து கிறிஸ் ஸ்கூலில் வந்து டூர் போக 2500 ரூபாய் கேட்டு முத்துவிடம் நீட்ட அதை நான் தாரேன்னு சொல்லி எல்லாருமே சொல்ல இறுதியாக முத்து நானே எல்லாவற்றையும் கட்டுறேன் என சொல்லிவிட்டு செல்கிறார். இதையடுத்து முத்துவிடம் பேசும் அண்ணாமலை கிறிஸின் பாட்டி எதுக்கு அவனை நம்ம வீட்டில் விட்டுட்டு சென்றார் என்பது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது என சொல்ல இரவில் முத்துவும் அதை பற்றி யோசிக்கிறார். பின்னர் வந்து மீனாவிடம் பேசும்போது அவர் கிறிஸுக்கு அவங்க அம்மா இறந்த சோகம் கொஞ்சம் கூட இல்லை, அதுதான் எனக்கும் சந்தேகமாக இருக்கிறது என சொல்கிறார். இதையடுத்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.